நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு கடவுள், தெய்வம். இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். பொதுவா நம்ம இந்த இரண்டையுமே வந்து ஒரே மாதிரி தான் பயன்படுத்துவோம். பெருசா வந்து டிஃபரன்ஸ் அப்படிங்கிறத பார்க்க மாட்டோம். ஆனா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப குறிப்பா இருப்பாங்க. இவங்க தான் கடவுள், இவங்க தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பேசுவாங்க. அதாவது இந்த பெருந்தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா? சிவன், விஷ்ணு இவங்களெல்லாம் கடவுள் அப்படின்னும், இந்த சிறு தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் தெய்வங்கள் அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர்கள் இருக்காங்க. உண்மையாவே கடவுள், தெய்வம் என்ன வேறுபாடு? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கடவுள் அப்படிங்கிறத பிரிச்சு பார்த்தீங்கன்னா, கட கூட்டல் உள் அப்படின்னு வரும். அதாவது கட அப்படின்னா என்ன? எல்லாவற்றையும் கடந்தவன். உள் அப்படின்னா உள்ளிருந்து விளங்குபவன். அப்போ நம்முடைய அந்த புறக்கண்ணுக்கு புலப்படாமல் எல்லா இடத்துலயுமே நிறைந்து இருந்தாலும் நம்மளால பார்க்க முடியல இல்லையா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, இறைவனின் அருவத்தன்மை. அருவமாக இருக்கார் கடவுள்னு சொல்றோம் இல்லையா? அவர் எல்லாவற்றிலும் உள்ளாக இருக்கின்றார். ஆனா யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டார். ஏன்னா அருவமாக இருக்கின்றார். ஆனா அதுவே நம்ம தெய்வங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது, பல பல நாம ரூபங்களும், உருவங்களும் இருக்கும். இந்த கடவுள், தெய்வம் இரண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, பொருள் அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஆனா அதோடைய தன்மை என்பது வேறு வேறாக இருக்கின்றது. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுல அந்த அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறது இறைவனின் வடிவமாக இருக்கின்றது. அதுவே தனிப்பெரும் கருணை அப்படிங்கிறது இறைவனின் தன்மையாக இருக்கின்றது. அருட்பெரும் ஜோதின்னு சொல்லும்பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா நிலையானது, மாறாத தன்மை உடையது. இந்த அகண்டமாக இருக்கக்கூடிய வான்வெளியாக இருந்தாலும் சரி, நில உலகமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலுமே நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று. இந்த இடத்துல ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா நீ வந்து வள்ளலாரை வழிபடுற, நீ வந்து அருட்பெரும் ஜோதியை வழிபடுற அப்படிங்கிறதுக்காக சும்மா அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி சொல்லாத அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட் ஆனா ராமலிங்க பெருமான் வருவதற்கு முன்னாடியே திருவாசகம், திருமந்திரம் இதெல்லாமே எழுதப்பட்டது. அதிலையுமே என்ன சொல்றாங்க? அருள் ஜோதி அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த ஜோதி தான் எல்லா இடத்துலயுமே நிறைந்திருக்கு. எல்லா இடத்துலயுமே நிறைந்திருக்கக்கூடிய அந்த பெரும் ஜோதி தான் ஒரு சிறிய வடிவில ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய அந்த அணு இருக்கு பார்த்தீங்களா? அந்த அணுவுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது அருட்பெரும் ஜோதி தான். அந்த அணுவுக்குள்ள அது என்னவா இருக்கு? ஆற்றலாக இருக்கு. இப்படி அது ஆற்றலாக இருந்து கொண்டு எல்லா செயல்களையும், இயக்கங்களையும் செய்து கொண்டு இருக்கு. இத தான் சிம்பிளா முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? அவனன்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொன்னாங்க. ஏன்னா இறைவன் அருள் வண்ணமாக, ஆற்றலாக ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் ஆதாரமாக இருக்கின்றார். பொதுவா மனிதர்கள் பத்தி பேசும்பொழுது நமக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி இதுதான். அதாவது எதுக்காக கடவுள் நம்மள படைச்சாரு? இவ்வளோ துன்பங்கள் எதுக்காக வந்துச்சு? இதுக்கான பதிலா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழ்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள்ல திருவள்ளுவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஊழ் பத்தி எழுதியிருக்காரு. ஊழிற் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினன் தான் முந்துரும். அதுக்கப்புறம் இன்னொரு பாடல் என்ன சொல்றாரு? ஊழையும் உப்பக்கம் காண்பர் உலைவன்றி தாழாது உணற்றுபவர். இதுல அந்த முதல் குறள்ல என்ன சொன்னாருன்னா, எந்த ஒரு வினையுமே மனிதனுக்கு இல்ல. அப்படி வினையே இல்லாத அந்த ஆரம்ப நிலையில ஆன்மாக்கள் பிறப்பெடுக்குது இல்லையா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அங்க கேட்கிறாரு. இந்த இடத்துல என்ன சொல்றாரு? மனிதன் மேல்நிலை முயற்சியினால் இந்த ஊழ்வினையை வெல்ல முடியும் அப்படின்னு இங்க சொல்றாரு. அப்போ நம்மள சுத்தி நடக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அருள் ஜோதி தான். அதை நம்ம அருட்பெரும் ஜோதின்னு ராமலிங்க பெருமான் சொன்னாரு. அந்த அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறது அருள் ஆற்றலாக இருந்து கொண்டு முதல் முதல் என்ன பண்ணுது? ஜடபூத பொருட்களாக எல்லாவற்றையும் தோற்றுவிக்கின்றது. அதுக்கப்புறமா தாவரங்கள், அங்க இருந்து ஓரறிவு கொண்ட உயிரினங்கள், அதுக்கப்புறமா ஐயறிவு படைத்த விலங்குகள், கடைசியா ஆறறிவு படைத்த மனிதன் வரை எல்லாவற்றையும் தோன்ற செய்கின்றது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அருட்சக்தி தான். இவ்வளவும் எதுக்காக நடக்குது அப்படின்னா, நம்மளை பக்குவப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த அருள் ஆற்றல் இருக்கு பார்த்தீங்களா, ஒவ்வொரு உயிர்லையுமே உள்ளே இருந்து விளங்கி வருகின்றது. நம்முடைய இந்த மனித தேகத்துல நம்முடைய சிறநடுல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆன்ம ஒளி வந்து பார்த்தீங்கன்னா சிறு வடிவில் இருந்தாலும் அதோடைய ஆற்றல் வந்து பார்த்தீங்கன்னா முழு இயல்போடு இருக்கின்றது. அதாவது புறத்தே நம்ம கடவுள் அப்படின்னு நினைக்கும் பொழுது கடவுளுக்கு எவ்வளோ ஆற்றல் இருக்குமோ அவ்வளோ ஆற்றலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறு ஜோதிக்குமே இருக்கு. அது எங்க இருக்கு? நம்முடைய சிறநடுல பகர வடிவ தளத்துல உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல தான் இருக்கு. நமக்கு கரு அப்படிங்கிறது தோன்றுது இல்லையா? ஆணோட சத்தம் பெண்ணோட சத்தம் இணையும் பொழுது அந்த இடத்துல ஒரு ஒளி அப்படிங்கிறது தோன்றுது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ம ஜோதியின் அணுநிலையாகும். அதை சுற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா உடல் என்பது உருவாகின்றது. அப்போ உடல், உயிர், உணர்வு எல்லாம் பெற்று குழந்தையாக பிறந்து அதுக்கப்புறமா மனிதனாக வளர்ச்சி பெறுகின்றது. ஸோ ஒவ்வொரு மனிதனுடைய சிற நடுவுலையுமே இந்த ஒரு ஆன்ம ஜோதி அப்படிங்கிறது விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த இடத்துல தான் என்ன சொல்றோம்? சிற்றம்பலம் அப்படின்னு சொல்றோம். நமக்கு வந்து தாய்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா பிருத்வி, அப்பு, தேயு, வாயு. அதே வந்து தந்தை கிட்ட இருந்து என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா தாய்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே இந்த உடல் என்பது உருவாகிறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய சத்துக்கள். அதனாலதான் இந்த உடலை என்ன சொல்லுவாங்க? பெண் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடல் அப்படிங்கிறது பெண் தன்மை கொண்டதுதான். அதுவே தந்தை கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா சம்பந்தப்பட்டது. நல்லா பாருங்க, ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி. இதை ராமலிங்க பெருமான் அகவல்ல எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுர அமைத்த அருட்பெரும் ஜோதி. நம்முடைய சிறனோடுல இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதி தரிசனம் நமக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு இந்த உடல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. இந்த உடலுக்கு என்னென்ன பெயர் வச்சிருக்காங்க? தேகம், காயம், உடல். தேகம்னு எதுக்கு வச்சாங்க அப்படின்னா, இந்த உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, அதாவது சூடை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, அதனாலதான் தேகம். காயம்னு ஏன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்தல், சரிங்களா? மறுபடியும் சுடக்கூடிய தன்மை இருக்கிறதுனால காயம். ஸோ உடல்னு ஏன் வச்சாங்க? உடற்றுதல் அப்படின்னா சூட்டை குறிக்கின்றது, அதனால உடல் அப்படின்னு வச்சாங்க. அப்ப தேகத்தோடு இருக்கும் பொழுதுதான் இந்த ஆன்ம ஜோதியின் அருள் அனுபவம் அப்படிங்கிறத நம்ம பெற முடியும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்ம ஜோதி அருளாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், ஆற்றலாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அந்த ஆற்றலுக்கு ஒரு நியதி இருக்கு. அந்த நியதியின்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் என்பவன் பக்குவம் பெற வேண்டும் என்பதற்காக பிறவி சூழல், சோதனைகள், வேதனைகள் எல்லாமே நமக்கு ஏற்படுத்தப்படுகின்றது. ஸோ பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம ரொம்ப கோபத்துல இருந்தோம் அப்படின்னா கடவுளுக்கு கருணையே இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா கடவுளுக்கு கருணையே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கருணையே வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமா இருக்கு. ஒன்று மரக்கருணை, இன்னொன்று அறக்கருணை. முதல்ல கடவுள் என்ன பண்றாருன்னா, நமக்கு அந்த மரக்கருணையின் மூலமாக பலவிதமான துன்பங்கள் என்பதை கொடுத்து நம்மை பக்குவப்படுத்தி மேலேற்றுகின்றார். அதுக்கப்புறமா அறக்கருணையின் மூலமாக நமக்கு அருள் என்பதை பாலிக்கின்றார். ஸோ நம்ம அருள் வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்துகிட்டு வாழ்க்கையில தயவு அப்படிங்கிறதை மேற்கொள்ளும் பொழுது நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, பார்க்கக்கூடிய எல்லாவற்றிலுமே இறைவனை நாம் பார்ப்போம். எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறை காட்சியா தான் தோன்றும். எந்த செயலாக இருந்தாலும் சரி, அது கடவுளின் கருணை செயலாகவே நாம் பார்ப்போம். நீங்க வந்து இந்த இடத்துல யோசிக்கலாம், என்னடா டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் தெய்வம்னு சொன்னா, ஆனா இங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கானே அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். எல்லாவற்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இருக்கு. பொறுமையா பாருங்க. பொதுவா நம்ம எதுக்காக இவ்வளோ பிறவி அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு கேட்கும்போது, நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம வந்து அந்த மேல்நிலைக்கு போகாத வரைக்குமே இந்த பிறவி சூழல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்துட்டே தான் இருக்கும். அதுலயுமே நமக்கு இந்த மனித தேகம் அப்படிங்கிறது கிடைக்குது பார்த்தீங்களா, இது மிகவும் அரிதான ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு பிறவியை நம்ம வீணாக்கிடாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இறைவனை பற்றி அறிந்து பற்றி கொண்டு மேல்நிலையை அடைய முயல வேண்டும். வாழ்க்கையில நமக்கு எது வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அது இறைவனின் திருவருள் ஆணைப்படி நடக்கின்றது அப்படிங்கிறத நம்ம உணரணும். கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம பேசணும் இந்த அறக்கருணை மரக்கருணைன்னு சொல்லிட்டு. அப்போ நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாமே இறைவனின் அருள் ஆணைப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழல் ஏற்பட்டிருக்கோ, கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சு நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்முடைய வாழ்க்கையும் இன்னொருத்தருடைய வாழ்க்கையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. ஏன் தெரியுமா? அவனுடைய சிலபஸ் வேற, நம்மளுடைய சிலபஸ் வேற. நம்மள படிக்காம எதுக்கு அவன் தான் உட்காந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கணும்? கடவுள் நமக்கு என்ன எக்ஸாம் வச்சிருக்காரோ அதை நம்ம பாஸ் பண்ணா போதும். ஸோ இப்போ நம்ம பேசக்கூடியதை நீங்க உலகியல் சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி போயிடும். நீங்க அருளியல் சார்ந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி போகும். உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாமே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் செயலால் தான் நடக்குது. அந்த அருள் செயலால் தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம சொன்னோம். ஏன்னா ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயுமே அந்த ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இருந்துகிட்டு நம்ம எல்லாரையுமே பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாவற்றையுமே செய்து கொண்டு இருக்கு. இப்படி செய்யும் பொழுது இந்த உலகத்துல உண்மையாவே குற்றம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது ஞானிகள் சொல்லக்கூடியது. இதுவே நம்ம என்ன சொல்லுவோம், எப்பா அவன் இன்னொருத்தனை கொன்னுட்டான், இது தவறு இல்லையா, இது எவ்வளவு பெரிய தவறுன்னு நம்ம யோசிப்போம். ஏன்னா இது நம்ம உலகியல் சார்ந்து பார்க்கக்கூடியது. இதுவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அருளியல்ல இருந்து பேசுறாங்க. ஸோ அவர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு தளத்துல இருந்து யோசிக்கிறதுக்கு நமக்கு இன்னும் அந்த பக்குவ நிலை வரல. ஏன்னா நமக்கு என்னன்னா, நம்ம எதிர்க்க ஒரு உயிர் அப்படிங்கிறது போகும்பொழுது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதறிடுறோம். ஏன்னா ஒரு உயிர் நம்ம கூட நடந்துட்டு வந்த ஒரு மனுஷனை ஒருத்தன் கொன்னுட்டானே, அவனுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். கரெக்டுங்களா? ஆனா அவங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாவம் புண்ணியம் பிறப்பு இறப்பு அந்த ஒரு சூழலுக்கு மேல இருந்து யோசிக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய சிந்தனையையும் நம்மளுடைய சிந்தனையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்க்கவே முடியாது. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த உலகத்துல குற்றம் தவறு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒரு செயலை செய்பவனாகவும் செய்விப்பவனாகவும் அனுபவிப்பவனாகவும் இருப்பது ஒருவரே அப்படிங்கிறது ஞானியருடைய கூற்று. இப்போ ராமலிங்க பெருமான் எழுதிய ஒரு பாடலை பார்க்கலாமா? செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடனஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கு அவனை மெய்தாக நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுகவென்று உரைக்கின்றேன். மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமீன் வாழ்த்தென கொண்டிடுவேன். மனங்கோனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தானோர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. இது ராமலிங்க பெருமான் சொல்லக்கூடியது. இந்த பாடல் ரொம்ப சுலபமான ஒரு பாடல் தான். அர்த்தம் அப்படிங்கிறது நீங்க படிச்சாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இறைவனுடைய இந்த ஒப்பற்ற அருள் அனுபவம் அப்படிங்கிறத நம்ம பெறணும்னா அதுக்கு இந்த தேகம் உயிர் இரண்டுமே வந்து அவசியம். புறமாக இருக்கக்கூடிய தேகம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புறமாக இருக்கக்கூடிய அந்த தேகம் அப்படிங்கிறது இல்லைன்னா அகமாக இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவின் அருள் அனுபவத்தை நம்ம அனுபவிக்க முடியாது. இங்க ஏன் புறம் அகம்னு பேசுறோம் அப்படிங்கிறத நீங்க போக போக தெரிஞ்சுப்பீங்க. நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய அதே விஷயம்தான். சத்விச்சாரத்தின் மூலமாக இறைவனுடைய உண்மையை முதலில் நாம் உணர வேண்டும். அதுக்கப்புறமா அந்த நிலையிலிருந்து தயவோடு கூடிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். தயவு செயல் அப்படிங்கிறத நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும்னா, நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அருள் ஒளி அப்படிங்கிறது பெருகி அந்த அருள் ஆற்றல் உடல் உயிர் எல்லாவற்றிலுமே பெருகி நம்மை அனகமாக வாழ வைக்கும். இப்படி சத்விச்சாரத்தின் மூலமாகவும் ஒருமையுடன் கூடிய அந்த தியானத்தாலும் ஆன்ம ஜோதி தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் பொழுது உள்ளிருந்து நாம் எல்லாவற்றையும் உணர்த்த பெறுவோம். அப்போ இதுவரைக்கும் தெரியாத விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் என்ன சொல்றாங்க, ஓதாது உணர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோத்தையும் நம்ம எதுக்காக பேசணும் அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே காரணமா இருக்கக்கூடியது அந்த கடவுள் ஜோதி தான். கடவுள் அப்படின்னா அதுல கடை என்பது புறமாய் இருக்க, உள் அப்படிங்கிறது அகமாக இருந்து கொண்டு அதோடைய பேராற்றல் இருக்கு இல்லையா, அகமாக அது எப்படி இருக்கு, ஆற்றலாக இருக்கின்றது. அந்த பேராற்றல் நிலை அப்படிங்கிறது ஐந்தாக இருக்கு. என்னென்ன? பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி. ஐந்து விதமான சக்தியா இருக்கு. இந்த புறநிலை தோற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஐந்து விதமான சக்திகளின் புறநிலை தோற்றங்கள் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பலவாகிய தெய்வ உருவங்கள் என்பதை பெற்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன். அதாவது சக்தி அப்படிங்கிறது ஒண்ணுதான், அருட்சக்தி அப்படிங்கிறது ஒண்ணுதான். அது செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றாற் போல அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு பெயர்கள் என்பது வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செயல்களுக்கு ஏற்றாற் போல கடவுள் உருவம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்க ஐந்து விதமான சக்திகளை சொல்றாங்க. பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி. ஸோ இதை எப்படி சொல்லலாம்? ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் நிலை அகமிருந்து இயக்க, அதை சூழ்ந்து வரக்கூடிய அந்த ஜோதி வேறு வேறான தோற்றங்களாக தெய்வங்களாக விளங்குகின்றது. நமக்கு இந்த அக அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும் இல்லையா? இப்ப நமக்கு இன்னும் ஏற்படலை, ஆனா ஒரு காலத்துல ஏற்படும் கண்டிப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது ஏற்படக்கூடிய அந்த காலத்தில் எங்க இருந்து நமக்கு கடவுள் உண்மை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ம ஆலயத்திலிருந்து கிடைக்கும். ஆன்மா இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் ஆலயம், உண்மையான ஆலயம்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்துல உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒன்றான கடவுள் நிலை அதை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த ஜோதி நிலை. ஏன்னா அகத்தே ஆற்றலாகவும் புறத்தே ஜோதியாகவும் இருக்கின்றது. அந்த ஜோதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பல பல பொருட்களாகவும் உயிர்களாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த ஆலயத்தின் உள் இருக்கக்கூடிய ஒன்றான கடவுள் நிலை, அதை சூழ்ந்து விளங்கக்கூடிய அந்த ஜோதி நிலை பலவாகிய தெய்வங்களாக விளங்குகின்றது. இத நடராஜபதி மாலையில ராமலிங்க பெருமான் சொல்றாரு. சிற்சபையின் நடுநின்ற ஒன்றான கடவுளே தெய்வ நடராஜபதியே. எந்த ஒரு தெய்வ வடிவமாக இருந்தாலும் சரி, மனித உருவமாக இருந்தாலும் சரி, இல்ல உயிரினங்களாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, ஒரு அணுவாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்கும் உள்ளேயும் இருக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள் வண்ணமாக இருக்கக்கூடிய கடவுள். அவர் அகத்தே நின்று கொண்டு புறத்தே வேறு வேறாக பல உருவங்களாகவும் தோற்றங்களாகவும் உயிர்களாகவும் விளங்க வைத்து கொண்டிருக்கின்றார். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தோம். அதனாலதான் நம்ம குடும்பங்கள்ல குழந்தை அப்படிங்கிறத பிறக்கும் பொழுது தெய்வத்தின் பெயரை வைப்போம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்ல குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய எந்த ஒரு பெயராக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு தெய்வம் சார்ந்த பொருள் இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷனபிளா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயத்த மாத்திட்டோம். ஸோ கடவுள் என்பவர் நமக்கு அகத்தே எல்லாவற்றையும் கடந்து நமக்கு உள்ளே அருவமாக ஆற்றலாக இருக்கக்கூடியவர். அதுவே நம்ம தெய்வம் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தெய்வம் என்பது தேயு. தேயுனா என்னங்க? தீ. அப்ப தீ என்னும் ஜோதி உருவோடு தயவு தன்மையோடு கூடிய அந்த தயவு ஜோதியாக நாம் கண்டு வழிபட வேண்டும். ஸோ இதோட இன்னைக்கு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்றேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.